ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று விருச்சிக லக்னம் ராசிக்காரனுடைய ரகசியம், அதாவது பரிகாரத்தையும் பார்ப்போம். சர ராசி, இது ஒரு சரராசி. தாயை விட்டு பிரிந்த வாழ்க்கை இவர்களுக்கு உண்டு. இவருக்கு இவரே பிரச்சனையாக இருப்பார். விருச்சிகம் என்பது ஒரு தேங்கும் நீர்னு சொல்லலாம். தேளு, பூரான், பலகால் ஜீவன் உண்டு. தொழில், ஆயுள் காப்பீடு மற்றும் வெளிநாடு செல்வது சிறப்பான ஒன்றாகும். காதல் குணம் உண்டு. தகுதி மாறிய திருமணமாக அமையலாம். திருமணத்துக்கு முன்னாடி காதல் எண்ணங்கள் உண்டு. இவர்களை புதையல் ராசி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கேரளாவில் டிக்கெட் வாங்கலாம், அதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கலாம். இவர்களுக்கு அதிரடி, இடி, மின்னல் போன்ற சம்பவம் நடக்கும். திடீர் சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரிய சொத்து அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இரண்டு திருமண வாய்ப்பும் அமையும், அமைய வாய்ப்பு இருக்கிறது. கல்விக்காக இடம் மாற்றம் உண்டு. இவருடைய தாயார் இடம் மாறியவராக இருப்பார். இவர் முதல்ல வாங்குற சொத்து இழப்பாக தான் இருக்கும். அதனால் இவர்கள் மறுபடியும் வாங்குவது சிறப்பு. இரண்டாவது சொத்து சிறப்பாக அமையும். இரண்டாவது தொழில் சிறப்படையும். இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை இவர்கள் வந்து இடம் மாறி மாறினால் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அஞ்சல் வழி கல்வி உண்டு. வீடு அப்படின்னும் போது மாடி வீடாக அமைய வாய்ப்புண்டு. இவருடைய தந்தையாருடைய வாழ்வில் சொல்லும்போது ஏற்றம் இறக்கம் இருக்கும். தந்தையும் இடம் மாறியவராக இருப்பார். தந்தை வழியில இராணுவம், விவசாயம் போன்ற வேலை தொழில் அமைப்பு உண்டு. தந்தையினுடைய சொத்துல வில்லங்கம் இருக்கும். இவர்களுடைய தொழில் புகழ் கண்டிப்பாக இருக்கும். ராசிக்காரர்கள் தர்ம சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். விருச்சிக லக்னக்காரர்கள், ராசிக்காரர்கள் இவர்களுக்கு ஜெயிக்கும். இவருடைய வழக்கானது எப்பவுமே ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். உள்ளூர்ல இவங்களுக்கு சிறப்பு இருக்காது. வெளியூர்ல சொத்துக்கள் இருக்கும். வெளியூர்ல இருந்தால் சிறப்பாக இருப்பார் வாய்ப்பு இருக்கிறது. இவருடைய அமைப்பு கூட்டு பத்திரம் அமைப்பு உண்டு. ஏதாவது ஒரு தலைமை பொறுப்பு இவர்களை தேடி வந்துடும். உடற்பயிற்சி கண்டிப்பாக இருக்கணும். பிடிவாத குணம் இருக்கும். இவர்களுக்கு வந்து தொழில் அமைப்பு அப்படின்னும் போது ஊற வச்சு செய்யக்கூடிய தொழில், அதாவது ஊறுகாய் தொழில், எண்ணெய் தொழில், ஜேசிபி இயந்திரம் இவற்றை வைத்து தொழில் செய்வது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பெரிய கட்டடம் இவெல்லாம் இவங்களுக்கு தொழில் சிறப்பு ஏற்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு இவங்களுக்கு. திருமணத்துக்கு பின்னாடி செல்வ நிலை வந்து நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். டாக்குமெண்ட்டு பிரச்சனை கவனத்தோடு இருக்கணும். இளைய சகோதரரும் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விஷக்கடி, தோல் வியாதி இவற்றில் கூட கொஞ்சம் கவனம் தேவை. இவர்களுக்கு பரிகாரம் அப்படின்னும் போது திருச்செந்தூர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.